ஃப்ரெண்ட்ஸ், SBI வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் 26,730 ரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வேகன்சி வந்து பாருங்கள், 5180க்கு மேலே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 26 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ SBI பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஜூனியர் அசோசியேட்ஸ் லெவலில் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கிளர்க் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், 26 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா 5180க்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது ஸ்டேட் வைஸாக வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், நம்ம வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு வந்து உங்களுக்கு சென்னை சர்க்கிளில் வந்து வருவோம். ஸோ இதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு 380 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வேகன்சியுமே வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20, மேக்ஸிமம் 28 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜில் வந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி தான். எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபேஸ் 1ல் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் 2 வந்து மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபேஸ் 1 வந்து உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க் வந்து இருக்கும். 1 ஹவர் எக்ஸாம் இருக்கும். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ் 2 வந்து மெயின் எக்ஸாம், அதுக்கு வந்து பாருங்கள் 190 கொஸ்டின்ஸ் வந்து வரும். 200 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மீடியம் ஆஃப் எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ்லேயே கூட வந்து தேர்வு வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து பாருங்கள், அந்தந்த மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் 3 லாங்குவேஜ்லையுமே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் தமிழ் வந்து சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரீ தான். So SC, ST, OBC, ex serviceman, PWD இவங்களுக்கு வந்து ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து 26,730 ரூபா. இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷனலாக வந்து அலவன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. உங்களுக்கு மெட்ரோ சிட்டி, அதாவது மும்பை மாதிரி இருக்கக்கூடிய சிட்டிக்கெலாம் 46,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 40,000க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அதேமாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் இருந்தால் மட்டும் 750 ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு லிங்க்கில் எது வேணாலும் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட ஃபோட்டோலேருந்து, உங்களோட சிக்னேச்சர்லேருந்து, லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணி ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேரியஸ் லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள், சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகர்லாம் வந்து உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மெயின் எக்ஸாமும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். Thank you friends.